இன்று நவராத்திரி இரண்டாம் நாளின் சிறப்பும் இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன?
இன்னைக்கு நமக்கு நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள். இந்த ரெண்டாவது நாள் நவராத்திரியில வந்து நம்ம யாரை வந்து இன்வோக் பண்றோம் அப்படின்னா மா பிரம்மச்சாரிணி தான். இந்த பிரம்மச்சாரிணியை வந்து நம்ம வணங்கும் பொழுது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு சந்திரனையும் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுன்னு. ஏன்னா மூணாம் பிறை அப்படிங்கும் பொழுது நம்ம வானத்துல அன்னைக்கு போய் சந்திர தரிசனத்தை பார்த்துட்டு நவராத்திரியில மா பிரம்மச்சாரிணியை இன்வோக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு சிலரினுடைய கருத்து. இன்னைக்கு என்னுடைய நிறம் வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு, அதுவும் செவ்வாய்க்கிழமையாவும் அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. இந்த சிகப்பு வந்து it symbolises fashion, love அப்படிங்கிறது தான் அதனுடைய காரணகர்த்தாவாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நம்ம இந்த சிகப்பு கலர் அப்படிங்கும் பொழுது நம்ம புளியோதரை நைவேத்தியம் பண்ணலாம். அண்டு கொண்டக்கடலை சுண்டல் வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். அண்டு நவராத்திரியில வந்து செவ்வாய் மற்றும் வெள்ளி வந்து எப்பொழுதுமே ரொம்ப விசேஷம்தான். இன்னைக்கு அம்பாளுக்கு வந்து நீங்க அரளி பூவால அர்ச்சனை பண்றதோ இல்லை வந்து விருட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிகப்பு நிற பூவுமே ரொம்ப பிரசித்தி பெற்றது நவராத்திரியில. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அர்ச்சனைக்கு கலவையாக அந்த பூவை எல்லாம் வந்து போடுவாங்க, ஒரு கதம்பம் மாதிரி. அப்படியும் நீங்க பண்ணலாம். இந்த பூஜா நம்ம வந்து சுவாமிக்கு பண்றது எல்லாமே நம்மளுடைய மனசை சார்ந்ததுதான். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரியும் நீங்க பண்ணிக்கலாம். பட் இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம வந்து இந்த ஆர்டரை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது, உங்களோட இஷ்டம்தான். அண்ட் இன்னைக்கு நீங்க அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணும் பொழுது ரெட் கலர் சாரி கட்டின்னு பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.